மாயே மாயே விஷ்ணு மயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளை என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயல சோடி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மூன்று பயிற்சிகளை நாம் சந்தித்து வந்தாலும் கூட எந்த விதமான நற்பலனை பெறாத ஒரு காலகட்டத்தில் நவ கிரகங்கள் நமக்கு நல் நன்மை செய்வதற்காக ஒரு நிகழ்வை நடத்துகின்றன, ஒரு நாடகம் ஆடுகின்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது அந்த குருவை பொறுத்த வரைக்கும் சனியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நிகழ்வு. அந்த பயிற்சியானாலும் கூட அவைக்கு வக் வக்ரகதியை நிலை அடைகின்றன, பின்னோக்கி நகர்கின்றன, இல்லை என்றால் அதிசாரமாக விரைந்து சென்று திரும்புகின்றன, விரைந்து சென்று திரும்புகின்றன. அந்த வகையில பார்க்கும் பொழுது கடக குருன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன? குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்தில் இருக்கின்றார். எங்கிருக்கின்றார்? தன்னுடைய பகை வீட்டில் இருக்கார். பகை வீட்டில் இருந்து கொண்டு அவர் என்ன பலனை தந்துவிட முடியும்? அந்த வகையில பார்க்கும் பொழுது பகை வீட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா கடக குருவாக அக்டோபர் மாதம் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிசாரம் பெற்று திரும்பவும் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம், இந்த டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி மிதுனத்துக்கு திரும்ப வருகின்றார். இந்த இடைப்பட்ட நாட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தெட்டுல இருந்து ஒரு ஐம்பது நாட்கள். இந்த இடைப்பட்ட நாட்கள் அவர் எந்த விதமான தாக்கத்தை தரப்போகின்றார் என்பது மிக மிக முக்கிய காரணம். குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்வார்கள். அந்த குருவினுடைய பார்வை அபாரமானது, எத்தனை சாப பாவங்களையும் இருக்கக்கூடியது. குறிப்பா சொல்ல போனா ஒரு ஒரு வாழ்க்கையில சுபகாரியங்கள் நடக்க வேண்டுமானால், ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் விளையாட வேண்டுமானால், இழந்ததை திரும்ப வேண்டுமானால் குருவின் பார்வை வேண்டும். குரு இருக்கும் இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு வல்லமை தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது குருவினுடைய பார்வைன்னு எடுத்தீங்கன்னா அஞ்சு ஏழு ஒன்பது. அந்த வகையில இந்த குரு பகவான் அதிசாரமாக வந்து இப்ப வந்து கடகத்துல தங்கி இருக்கார். இந்த இடைப்பட்ட காலம் என்ன அற்புதம் விளைய போகின்றது, கண்டிப்பா நடக்குங்க. என்னுடைய அனுபவத்துல அறிவு, திறமை, ஆற்றல் இருந்தாலும் கூட நாம் சில நேரங்களில் திறமையற்று போகின்றோம். காரணம், திறமை இருந்தும் அந்த திறமையை வெளிப்படுத்த முடியாத ஒரு செயலில் தானே நம்ம இருக்கோம். அப்படிப்பட்ட நேரத்துல இந்த மனித மனம் இறைவனையும் இறைவன் சார்ந்த அந்த ஜோதிடத்தையும் நாடுகிறது. ஜோதிட பயிற்சி இந்த பார்த்தீங்கன்னா இந்த சோழி பிரசனம் என்பது ஒரு அற்புதமான கலை. இது வந்து பொது பலன் தாங்க, பொது பலன் தான். நீங்க முழுமையாக தனிப்பட்ட முறையில் உங்க பலன் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல என்னுடைய நம்பர் இருக்கு. நீங்க என்னோடு தொடர்பு கொண்டு என்னோடு தனிப்பட்ட முறையில் நேரில் சந்தித்து உங்களுடைய பலாபலனை தெரிந்து கொள்ளலாம். பார்ப்போமா? ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு ராசிக்குமான பலாபலன்கள். மேஷம் தொடங்கி பா மேஷத்தை தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வார்கள். அந்த வகையே இல்லை, மேஷத்தில் தொடங்கி மீனம் வரை பன்னெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக குரு அதிசாரம் பலன்களை இறையருளாலும் குருவருளாலும் சொல்ல தொடங்குகின்றேன்.
மாயன் மயனை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன். காரணம் என்னன்னா, திருத்தணியில் அமைகின்ற அந்த சனி பகவானுடைய ஆலயம் நல்ல முறையில் நடைபெறுவதற்கு ஒரு தீபம் ஏற்ற புண்ணியம் இந்த மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலமாக கிடைக்கும். எல்லாம் வல்ல என் தாய் பிரத்யகிரா விஷ்ணு மாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை கேட்கின்ற பார்க்கின்ற உங்க வாழ்க்கையில நிறையும். மிதுன ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான ஒரு மாற்றம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் குரு பகவான், குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் பார்வை மட்டுமல்ல, குருவின் அருள் மட்டும் கிடைத்து விட்டாலே வெற்றியை எளிதில் நெருங்கி விடலாம். அந்த வகையில பார்க்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். காரணம் என்னன்னா, குரு அதிசாரம். அதிசாரம்னா என்ன? ஒரு குரு பகவான் தான் இருக்கும் இடத்திலிருந்து அடுத்த நிலைக்கு வேகமாக போயிட்டு திரும்பி வந்துடுறாருங்க. தன்னுடைய வேகத்தை அதிகப்படுத்துகின்றார். அந்த வகையில பார்க்கும் பொழுது குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்தை நோக்கி நகர்கின்றார். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகத்தை நோக்கி நகர்ந்து அவர் கடக குருவாக இருக்கின்றார். அக்டோபர் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அதிசாரமாக பெற்று திரும்பவும் பார்த்தீங்கன்னா அதிசார நிலை நீங்கி டிசம்பர் ஐந்தாம் தேதி மிதுனத்துக்கே திரும்பி வருகிறார். இந்த இடைப்பட்ட காலம், இந்த இடைப்பட்ட காலத்தை பொறுத்தவரைக்கும் கவனமாக நிதானமாக இருக்க வேண்டுமா, எவ்வாறு இருக்க வேண்டும், எந்த விதமான குரு பகவான் நமக்கு தாக்கத்தை தருவார் என்று எதிர்பார்க்கின்றீர்கள் அல்லவா? அந்த வகையில பார்க்கும்போது இந்த குரு அதிசார பயிற்சி மிதுன ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்கலாம். மிதுன ராசி இருக்கக்கூடிய மிருகசிரீஷ மூணு நாலு, மிதுன ராசி இருக்கக்கூடிய திருவாதிரை, மிதுன ராசி இருக்கக்கூடிய புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு. மிதுன ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அருமையான சந்தர்ப்பங்க. குரு உங்கள்கிட்ட இருந்து எவ்வளவோ நன்மைகளை தந்தார். எந்த பிரச்சனைகளை வந்தாலும் அந்த பிரச்சனைகளை இருந்து மீண்டு வருவதற்கான ஒரு நல்ல சூழ்நிலையை அமைத்து தந்தார். அந்த குரு பகவான் திரும்பவும் உங்க இடத்துல இருந்து வேறொரு இடம் சென்று திரும்பவும் உங்க இடம் நோக்கியே வருகின்றார். இப்படிப்பட்ட இடைப்பட்ட இந்த நாற்பத்தெட்டு ஐம்பது நாட்கள்ல கொஞ்சம் கவனமா நிதானமா இருக்கணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா எந்த தொழில் செய்தாலும் ஒரு புதிய முயற்சி எடுத்தாலும், அது திருமணமா இருந்தாலும் சரி, அந்த திருமணத்துல காதல் திருமணம், பெரியவங்க வைத்து வைத்த திருமணமா இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமா இருங்க. புதிய ஒரு கூட்டு தொழில் செய்ய போறீங்க, ஒரு இடமாற்றம் செய்ய போறீங்க, புதிய மனை வாங்க போறீங்க, ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணமாக அதீத ஆசையின் காரணமாக சில தேவையில்லாத விரய செலவுகளை சந்திக்க வேண்டி வரும். அதன் காரணமாக மனசு மட்டுமல்ல உடலும் மட்டுமல்ல சோர்வடையக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் கவலையே படாதீங்க. தலைக்கு வந்தது தலைப்பாயோட போச்சுக்கிற மாதிரி ஒரு நல்ல மாற்றத்தை பெறக்கூடியவர்கள். அதே நேரம் ஒரு கிரகத்தினுடைய பெ பயிற்சியை வச்சு முழுமையான பலனை சொல்ல முடியுமானா முடியாதுங்க. மற்ற கிரகங்களுடைய இருப்பையும் பார்க்கணும். இந்த குரு அதிசாரம் அற்புதம் என்று தான் நான் சொல்லுவேங்க. மிதுனத்தில் இருந்த குரு கடகத்துக்கு போய் கடக குருவா இருந்து திரும்ப கடகத்துல இருந்து ஐந்தாம் தேதி மிதுனத்துக்கே திரும்புகிறார்.
ஒரு அருமையான சந்தர்ப்பம் தானே. குரு பகவானுடைய அருளை முழுமையாக பெற்றவர்கள் பாக்கியசாலி தானே. எந்த ஆபத்து வந்தாலும் தலைக்கு வந்தது தலப்பையோட போச்சுங்கிற மாதிரி தான். தவித்த வாய்க்கு தண்ணீர் குடைப்பது போல, பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் தருவது போல அற்புதமான ஒரு நிலை என்று சொல்லுவேன். அதே நேரத்துல மற்ற கிரகத்துடைய இருப்பை நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? மிதுன ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சனி பகவான் சதுரனை பொறுத்தவரை கர்ம சனியாக கர்ம சனியாக இருந்து உங்களின் நாலு ஏழாம் வீட்டை பார்க்கின்றார். அதே நேரத்துல இப்ப அவர் வக்ரகதியில இருக்கார். அவர் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தியாகி திரும்பவும் பார்த்தீங்கன்னா அவர் பாக்கிய சனியாக மாறுகின்றார். ஆக இந்த நாற்பத்தி எட்டு நாட்கள் குரு திரும்பி வருகின்ற நேரம், சனி வக்ர நிவர்த்தி ஆகின்ற இந்த இடைப்பட்ட இரண்டு நாட்களும் அற்புதமான காலங்கள், அருமையான பாடம் உங்க வாழ்க்கையில கத்துக்குவீங்க. புதிய பாடங்களை புதுமையான முறையில உங்களுக்கு அவர் கற்றுத்தர போறாருங்க. நான் சொன்னேன் அல்லவா, அதாவது உங்க வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அற்புதம் என்று சொல்வேன். ஆனா எதுலையுமே முழுமை இல்லையே. நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, நல்ல கணவன், நல்ல தொழில், நல்ல பேரு புகழ் இருந்தாலும் கூட அது ஒரு முழுமை இல்லை. ஏதோ ஒரு வெற்றிடம், ஏதோ ஒரு விரக்தியான சூழ்நிலையை சந்திக்கிறீர்களா? கவலையே படாதீங்க. இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் தான் உண்டு, தன் வேலை உண்டு. நம்முடைய ரகசியங்களாகட்டும் நம்முடைய அந்தரங்க விஷயங்களாகட்டும் நம்மோடு வைத்துக் கொள்ளுங்களேன். ஏன் பிறரோடு பகிர்ந்து கொள்கிறீர்கள்? அந்த வகையில பார்க்கும்போது யாரையும் நம்ப வேண்டாம். நீங்கள் நம்பி நம்பி தானே வீணா போயிட்டீங்க. நண்பனை நம்பினீர்கள், உறவை நம்பினீர்கள், தொழிலை நம்பினீர்கள். நம்பிக்கை உங்களை அதீதமான நம்பிக்கை தானே உங்களை ஆடு கொண்டு போய் தள்ளிடுச்சு. இனி நம்புங்க, நான் வேண்டான்னு சொல்லல, கொஞ்சம் கவனமா இருங்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடு என்பது போல உங்களுக்கென்று சில சேமிப்புகளை வைத்துக் கொள்ளுங்கள். அது நேரத்தில் உடல்நிலையில கவனமா இருங்க. அதாவது உடல்நிலை தானே, சுவரை வச்சு தானே சித்திரம் வரைய வேண்டும். அந்த வகையில் உடல்நிலையில கவனமாக இருந்து விட்டாலே போதும். இதுவரை நீடித்து வந்த உங்களுக்கு மட்டுமில்லை, உங்க குடும்பத்தில் நீட்டி வந்த அதிக விரைய செலவு வைத்த உடல் ரீதியான பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். குறிப்பாக ஒன்று சொல்ல விரும்புகிறேங்க. காரணம் இதுதான். அதாவது மிதுனத்தில் இருந்து கடகம் சென்ற குரு திரும்பவும் வருகின்றார். திரும்பவும் அவர் வந்து மிதுனத்துக்கே வருகின்ற ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்ம சனியிலிருந்து பாக்கிய சனியாக வருகின்ற இந்த இடைப்பட்ட காலம் உங்க வாழ்க்கையில அற்புதமான காலம் என்று சொல்வதை விட அவசியமான, நிதானமான, பொறுமையான ஒரு காலம் என்று சொல்வேன். ஆகா ஓஹோ என்று சொல்வதை விட கோட்டோ கோட்டோ என்று கொட்டு விடுவதல்ல, ஜாக்பாட் விடும் என்று சொல்வதை விட ஆசை காட்டி மோசம் செய்வதல்ல சோழி பிரசன்னம். உண்மையை உள்ளபடி சொல்கிறது. அதிக கற்பனையில் கனவு காண்பதை விட இருப்பதை இழந்து விடாமல் இருப்பதைத்தான் சோழி பிரசன்னம் சொல்கிறது. கொஞ்சம் நிதானமா பொறுமையா இருங்க. நான் சொல்லுகின்ற மாதிரிதான் மூன்று பலம் ஒரு மனிதனுக்கு தேவை. இந்த மூன்றில் ஒன்று குறைந்தாலும் ஒன்று பாதிக்கப்பட்டாலும் கடுமையான வேதனையும் சோதனையும் மனரீதியாக சந்திப்போம். அதுதான் தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். இந்த தேக பலமும் இருக்கின்றது.
மனோபலமும் இருக்கிறது. ஆனால் தெய்வ பலம் இல்லையோ என்று எனக்கு தோன்றுகிறது. இந்த நாற்பத்தெட்டு நாள் இடைப்பட்ட நாட்கள் ஒரு முறை உங்கள் குலதெய்வம் ஆலயம் சென்று ஒரு மண் விளக்கில், அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். முடிந்தால் அறுபடை வீட்டு ஒன்றாகிய திருத்தணி திருத்தணிகை வேலவனை முருகனை ஒரே ஒரு முறை மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க போதும். அதே நேரத்தில் சனி பகவானுடைய அருளும் நமக்கு தேவை. ஏன்னா அள்ளி கொடுப்பதில் குபேரன் குருவாக இருந்தாலும் கூட அதை தடுப்பதில் கர்மாவுக்கேற்ற தடுக்கக்கூடிய தன்மை சனி பகவானுக்கு உண்டு. அது குருவும் சனியும் சேர்ந்து விட்டாலே போதும், நிம்மதிங்க. ஒரு மனுஷனுக்கு நிம்மதி தான். அந்த வகையில் பார்க்கும்போது குடும்பத்தில் நிம்மதி, தொழிலில் நிம்மதி, வாழ்க்கையில் நிம்மதி அடைய வேண்டுமானால் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயம் சென்று அங்கு இருக்கின்ற சனி பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு உங்கள் கையால் அபிஷேகம் செய்து பாருங்கள். தெய்வ பலம், தெய்வ பலம், மனோபலம் அருமையாக தரக்கூடிய நாட்கள் இந்த நாற்பத்தெட்டு நாட்கள். நிதானமாக, பொறுமையாக, கவனமாக இருந்து விட்டாலே அற்புதமான பலன்களை பெற முடியும். அது மட்டும் கிடையாது, கடந்த காலத்தில் நான் பட்ட துன்பத்துக்கும் துயரத்திற்கும் அவமானத்திற்கும் எதிர்காலத்தில் நிம்மதியாக பயம் இல்லாமல் வாழ்வதற்கு ஒரு அருமையான பாடம் நடத்துகின்ற ஒரு சூழ்நிலை தான் குருவும் சனியும் இந்த அதிசார குரு பயிற்சியில மிதுனராசிக்கு தருகின்றார்.